வணக்கம். அதிகாரம் முப்பத்தி இரண்டு, இன்னா செய்யாமை. குறள் எண் முன்னூற்றி பதினாறு. இன்னா எனத்தான் உணர்ந்தவை துண்ணாமை வேண்டும் பிறன்கண் செயல். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். இன்னா எனத்தான் உணர்ந்தவை, துன்பம் என்று தான் உணர்ந்தவற்றை, அதுதான் இன்னா அப்படின்னு இந்த இடத்துல துன்பம் எடுத்துக்கணும். என்று தான் உணர்ந்தவை உணர்ந்தவற்றை துண்ணாமை அப்படின்னா புரியாமை. எங்கே புரியாமை? இன்னா எனத்தான் உணர்ந்ததை செய்யக்கூடாது. யார்கிட்ட செய்யக்கூடாது அதை தான் சொல்ல வர்றாங்க. துண்ணாமை வேண்டும், சரி, புரியாமை வேண்டும். யாரிடத்தில்? பிறன்கண் செயல், அதாவது பிறரிடத்தில் செய்வதை நாம் தவிர்க்க வேண்டும். பிறரிடத்தில் நாம் அந்த இன்னா தரக்கூடிய, தமக்கு இன்னா என நினைக்கக்கூடிய அந்த செயல்களை, துன்பம் தரக்கூடிய அந்த செயல்களை பிறரிடத்தில் செய்வதை நாம் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிறிஸ்பா அந்த குறள்லேருந்து என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போது நமக்கு ஒரு விஷயம் துன்பம் தரும் அப்படி என்று நாம் நினைத்தோம் என்றால் அதனை அடுத்தவர்களிடத்தில் செய்யாது தவிர்க்க வேண்டும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: இவை இவை துன்பம் தரும் என தான் உணர்ந்தவற்றை பிறரிடத்து செய்யாது தவிர்க்க வேண்டும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.